பாருங்க, இந்த மழை குருள் நடந்தா படுற பாட்டை பாருங்க.
மேலே கொண்டாங்க துடிக்குது பார்த்தீங்களா? என்ன செய்வீங்க அந்த உதவியை?
அந்த வளையல் எடுத்து கிடுத்து நாங்கள் நாலு மீன் என்ன கூட பிடிச்சி புள்ளைய குட்டி.
ஆ மழைக்குள்ளே போகல நான், இது என்ன நடக்க போதோ தெரியாது.
இதையா உங்களோட mullivaikkal ரெட்டை வாய்க்கால் கோயிலடி.
Anpu Tamil உறவுகள் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு ரெட்டை வாய்க்கால் சந்தில் நிற்கிறேன். வந்து தற்போது வந்து மழை பெய்து கொண்டிருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த ரெட்டை வாய்க்காலிருந்து அதாவது நந்திக்கடல் பக்கம் கலக்கிற அந்த நீரேரியில் வந்து இருக்கின்ற இடத்துல வந்து இப்போ வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி தான் பதிவு பண்ண போகிறோம். உண்மையிலே வந்து நிறைய மீன்கள் பட்டு கொண்டு, பெரும்பாலும் சிலாப்பி மீன் மற்றது கெளுரு மீன் பட்டு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். என்ன மாதிரி ஐயா மீன் பிடிபடுதோ?
என்னையா செய்யறது? இப்படிதான் எங்களை வறுமை கோட்டில் பாருங்க, எங்களை எல்லாம் பாடுவலை.
சரியா இந்த இடம் எது இல்லை, எதில் இருக்குது?
இதையா உங்களோட mullivaikkal ரெட்டை வாய்க்கால் கோயிலடி.
ஆ கோயிலடியில் என்ன என்ன மீன் படுகுது?
ஓ புள்ளியா கோயிலடி. ஓ ரெட்டை வாய்க்கால். இதையா கழுத்து மீன் படுகுது.
ஆ
அந்த சிலாப்பி குஞ்சு ஒன்று ஒன்று படுகுது.
இதான் சிலாப்பியர்.
ஓ இதான் சிலாப்பி மீன்.
இப்போ ஜப்பான் மீன் கொஞ்சம் படுற இல்லையா? ஜப்பான் தானே ஃபேமஸ்ன்றாங்க.
ஜப்பான் மீனுகளும் புடிபடும் ஐயா.
ஆ
இந்த மழைக்குருளில் இருந்து என்ன செய்யறத பிடிச்சா தானே எங்கட புள்ள குட்டிகள் சாப்பிடுங்கள். எங்கனக்கு ஒரு ரெண்டு அரிசி ஒரு அரிசியை பண்ணி தான் பிள்ளைய சோறு சாப்பிடுங்கள்.
ம் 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 என்ன இந்த ரோட்டில் நீந்தது? ஆ
என்ன செய்யறது, அதுவெல்லாம் பாவம் தானே.
ஏ சரியா. என்ன எல்லாம் கழுத்து தான் படுதோ? ஆ முள்ள கவனம் என்ன எல்லாம் மழைக்குள்ள வந்து வேலை நடக்குது அப்போ.
இப்போ தான் பண்ணுறாங்க.
ஆ
ஆள் கொஞ்சம் மெல்லன வந்தது, நான் இப்போ தான் பண்ணுறேன்.
நான் முதல் போக்கில் ஆளை கண்டேன் நான்.
ஓ கண்டவர்.
அதில் ஒரு ஆள் வந்து வீசி இழுத்து கொண்டு நிற்கிறார்.
நீங்கள் இப்படி பழங்களை பிடிச்சி பிடிச்சி அனுப்புங்க, பிரச்சனையில எங்களை கஷ்டங்களை மத்தியிலே
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன என்ன கஷ்டம் உங்களுக்கு, என்ன கஷ்டம்னு சொல்லுங்க முதல்.
என்னையா பாருங்க, இந்த மழை குருள் நடந்தா படுற பாட்டை பாருங்க. இந்த தான் நாங்கள் நாளாந்த சீக்கிரத்துக்கு தான் இந்த கஷ்டப்படுறோம்.
அப்போ கடல் தொழில் இல்லையா இப்போ?
எங்கிட்ட கடத்தொழில் ரெண்டா எனக்கு எந்த நிலப்பாடு வருது, பீச்சு வேலை தனியாக இருக்குது எங்கிட்ட.
இல்லை என்ன? ஆ வட்டுவால் பாலத்தில் என்னண்டு அது?
ஓ
எடுங்க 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 எடுங்க, அப்படியே ஒரு தூக்குங்க ஃபுல்லாக.
நல்லா தூக்குறோம்.
அண்ணா வாங்க அண்ணா. கலரு கலரு அடிக்குதா
இது நான் காலம்புற வந்தேன்னா இப்போ
பாருங்க. சிலாப்பியாவா? என்ன பேக் இல்லையா?
தர்றேன்.
மேலே கொண்டாங்க, அடிங்க அடிங்க அடிங்க. மழை இல்லை என்ன? இதுக்குள்ளே அந்த பொக்கள் இருக்குவான்னு சொல்கிறாங்க. பொக்களை இப்போ பிடிக்க அறுத்து எடுக்கணும். பாருங்க என்ன துடி துடிக்குதுண்டா. என்ன அடி அடிக்குது என்ன?
ம்.
இதை விட பெருசும் பெருமோ?
ஓ.
ஆ.
1.5 கிலோ 2 கிலோ சைஸில் எங்கடா.
இது என்ன கிலோ வரும்? எவ்வளோ வரும்?
இது என்ன ஒரு 3/4 கிலோ வரும்.
ஆ. அப்படியே இருக்கா படியா காட்டுங்களா வழியில் இருந்து
அறுத்து போச்சு.
அறுத்துட்டு அது இந்த ரோட்டில் வச்சு அடிச்சு தானே காட்டுங்க.
மேலாக
ரைட், ஓகே அண்ணா வைங்க.
வாங்கி போட
எல்லாம் கலரு தான் அடிச்சிருக்குதா? பாருங்க கலர் அடிக்குது. மழை வந்துட்டுது.
அப்படியே போறீங்களோ? அப்படி என்ன நியாயமான வார்த்தை? 2 கிலோ கூட தான் இருக்காங்க. அது அதாங்க சுருக்கா சுருக்கா தாங்க ஒரு 1000 ரூபா காசம்.
அது
நீங்கள் போவாங்க. என்னண்ணா நீங்களும் நாங்கள் காலப்புறம் வந்து தான் எங்கிட்ட தொழில் உயிர் கொடுக்கல, வியாபாரம் தான் கொடுக்குறோம். நீங்கள் கேட்டுட்டீங்களா? அப்படியே வாரோம் புரியுங்க. கழு கழு ரவுண்டு நான் ஒரு அடுக்கு
பாருங்க மலைக்குள்ள வந்து இந்த ரெட்டை வாய்க்கால் இந்த சந்தி இருக்குதானே, அதில் வந்து இதில் வீச்சு வலை வீசி கொண்டிருக்கணும் பாருங்க முன்னுக்கு.
வேலை பிடிச்சா தான் போடலாம். இந்த பேர் கூட குளத்துக்கும் போட மாட்டேங்க.
வந்து அதாவது சிலாப்பி மீன் மற்ற கழுறு தான் படுது இப்போ தற்போது பட்டுக்கொண்டு பயங்கர மழையும் அடிக்குது. பாருங்க மீனை முன்னுக்கு.
மீனை மட்டும் பிடிக்கக்கூடாது, ஆக்களையும் பிடிக்கணும். பர்மா கோட்டில் இருந்து வாழ்கிற மனுஷன் சொல்லுங்களே, பதிகிறீங்களே வழியா பர்மா கோட்டில்.
நீங்கள் வெர்ம கோடன்னு எங்களுக்கு தெரியும் தானே. மீன் வீசுறீங்கன்னா வெர்ம கோடலான்னு இருப்பீங்க. நீங்கள் இங்கே தொழில முதலாளியாக வர போறீங்க.
நாங்கள் இங்கே ஐயா நாலாண்டு அப்படித்தான் நாங்கள் எனக்கு ஒரு ஒரு பணங்களை பண்ணி குடிச்சுக்கிட்டு நடுக்கிறதுக்கு
பணங்கள்லா மீனை பொறிச்சு பணங்கள்லாம் குடிக்க நல்லா தான் இருக்கும் இந்த மழைக்கு.
அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் ஓட போகிற நடுக்கம் தாங்கல ஐயா.
கொடுங்க கொடுங்க.
55 வயசாக போச்சுது, என்ன செய்வோம்?
ஆ கஷ்டம்தான்.
வீட்டுக்காரையும் பார்த்து கண்டிருப்பாள். அரிசி வழி கண்டு வர்றதாட்டாண்டு இல்லாட்டி அதான் கல்லு கடை நிற்கிறது. இப்போ இப்போ எப்படி கொண்டு இங்கே வாங்க, என்ன ஒரு சைடு போடுவோம்.
ரெண்டு பேக்கா போடுங்க, ரெண்டு பேக்.
வாங்க இருக்கா? ஆ ரைட், அந்த வாகனத்தை வாங்க வாங்க.
ஆ வா வா இன்னைக்கு, வா இன்னைக்கு அப்போ கொடுங்க. பாருங்க, அந்த வாகனத்தில் வந்து மீன் வாங்கி கொண்டு போயினோம். பாருங்க வாகனம் என்ன வேகமாக வருதுண்டு. ஐயா வேற என்ன சொல்ல போறீங்க?
நீங்கள் சொல்லுங்க, எங்களை கஷ்டத்தை மத்தி இந்த கஷ்டத்தை மத்திக்கு தகுந்த மாதிரி நன்மையில செய்ய சொல்லி எங்களுக்கு மக்களுக்கு.
என்ன என்ன கஷ்டம் வேற என்ன? ஆ என்ன நன்மை வேணும் எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு என்ன ஐயா, எங்களுக்கு நாலாண்டம் சீவியத்துக்கு இது தான் எங்களுக்கு தேவை.
ஆ okay okay. ஆ
நாலாந்தான் சீவிக்கிறோம். எங்களை எப்படி கொஞ்சம் நல்லா வர வைக்கணும்னா கொஞ்சம் பண உதவியை செய்ய சொல்லி ஓ, பண உதவி அந்த வளையலை எடுத்து நாங்கள் 4 மீனை கூட பிடிச்சி புள்ளைய குட்டிகளை வழியாக வளர்க்கலாமில்ல.
பண உதவி செய்தா சரி. அதில் என்ன செய்வீங்க அந்த உதவியை? ஆ ஆ விலை எடுக்க எவ்வளோ போகுது ஒரு விலை?
ஒரு வலையா 10,000 ரூபா 8,000 ரூபா இப்படி ஒரு ஒரு வலைக்கு ஏற்ற மாதிரி.
ஆ அப்போ ஒவ்வொரு விலை இல்லை கண்ணுக்கு ஒவ்வொரு.
ஓ அப்படித்தானோ.
சரி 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 சரி. 10,000லேருந்து இருக்குது. அப்போ இறால் விலை என்ன எவ்வளோ போகும் இறால் விலை?
ஓ 10,000 இருக்குது. பால் வலை ஒரு பீஸ் வலை வந்து ஐயா, ஒரு பீஸ் வலை வந்து 10 12,000 சொச்சு ரூபா ராசனா. ஆ ஓ 12,000 சொச்சு ரூபா.
ஆ 12,000. ஆ ஆ
இது மாதிரி இறால் சீசன் துறங்கிறோம். அந்த இறால் வலையில
பாருங்க மக்களே, ஐயா தன் கஷ்டத்தை சொல்கிறார். இதால் வார நேரம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து தயவு செய்து அண்ணாக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இதான்ற உங்களுக்கு உதவியை செய்துட்டு போங்க. என்ன ஐயா அப்படி தானே?
ஓ அப்படித்தான் எங்களுக்கு உதவி செய்தால் காணும்.
ரைட், உதவி செய்தா சரி.
அந்த வலையில எடுத்து வந்து அப்படி தந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
சரி சரி ஐயா, ஓகே ஓகே.
ஓ
பாருங்க வீசிட்டார் அண்ணா ஒரு ஆள். பாருங்க வீசி கொண்டு இருக்கிறார். இதில் விலை இழுத்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. வீசிங்கால பாருங்க பஸ்ஸுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. மலைக்கெல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த பாருங்க வீசி கொண்டு இருக்கிறார். இதில் நின்று வீசி இழுத்து கொண்டிருக்கார் விலை.
காகம் சோடியாக இருந்துட்டு பறந்துட்டோங்க. இந்த இருக்குது பாருங்க காகத்தை மழைக்குள்ள நனைஞ்சோன்னு இருக்குது. கண்டுட்டீங்களா? இந்தா நிற்கிது காகம் உண்டு. ரைட், மீன் பிடி மாட்டிட்டு பாருங்க, வருகுது மீன் வருகுது. சிலாப்பியா கிளறு. உங்களோட கஷ்டத்தை எடுத்து போடுறது எங்களோட கடமை. வேறவர்கள் பார்க்குறவர்கள் உதவி எடுத்து தந்தால் அது உண்மையாகவே எங்களுக்கும் பிரியோசனம், உங்களுக்கும் பிரியோசனம். என்ன கலரை திருப்பி போடுறீங்களோ? ஆ
அந்த சாதனம் எங்கே பக்கம் தான் இருக்குது குளத்தை.
ம் துடிக்கிற துடிய பாருங்க சிலாப்பியா துடிக்கிறாரா ஐயா? வீசிட்டார். பார்த்தீங்களா மீன் இப்போ துள்ளுன்னு அதில் பாருங்க. ஐயா வீசிட்டு எடுக்கிறார். அதே மாதிரி அதில் அண்ணையும் எடுக்கிறார் வீசிட்டு. பார்த்தீங்களா துடிக்குது பார்த்தீங்களா மீன்? சிலாப்பியாவும் மணலையும் கல்லரும் தான் பட்டிருக்கு. வெங்காயம் கலர் தான் பட்டிருக்கு. என்ன கலர் தான் பட்டிருக்கா? கலர் தான் படுது என்ன? சரி என்ன, ஓகே நான் பார், நான் போயிட்டேன். ஓகே நன்றியா, பார்.